நோன்பு வைத்திருக்கிற நேரத்திலே யாரேனும் ஒரு மனிதரோடு பேச்சுவார்த்தை முற்றுகிறது என்றால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மனிதர் லஇன்னி இம்ரஉன் சாயிமுன், நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று எதிரில் இருக்கக்கூடிய மனிதரிடத்திலே சொல்லட்டும். நோன்புடைய நேரத்திலே அவர் வீணான வாக்குவாதங்களில் வீணான பேச்சுக்களில் பேசி அந்த நோன்பினுடைய நன்மையை இழந்து விட வேண்டாம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்ற செய்தி ஹதீஸிலே பார்க்கிறோம். நோன்பிலே யாரிடத்திலாவது இது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படுகிற போது அந்த நேரத்திலே நபியினுடைய இந்த பொன்மொழியை நம்மால் கடைபிடிக்கிறது என்று சொன்னால், கடைபிடிப்பதற்கு அது சாத்தியம் இருக்கிறது என்று சொன்னால், வருடத்தினுடைய மற்ற தினங்களில் ஏன் சாத்தியமாகாது? நாம் வணக்கத்தை ரமலானிலே நாம் கண்ட்ரோல் பண்ணுவதை போன்று பிற காலங்களிலும் வருடத்தினுடைய முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களிலும் நம்மால் அதை கட்டுப்படுத்த முடியும் என்பதை ரமலான் நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவது படிப்பினை நம் எல்லோரையும் கொடை வள்ளலாக மாற்றி இருக்கிறது. ரமலானுடைய மாதத்திலே இஃப்தாருக்காக செலவு செய்தோம், ஏழைகளுக்காக வாரி வழங்கினோம், தேடி சென்று பொருட்களை கொடுத்தோம், நாடி வந்தவர்களுக்கு கொடுத்தோம், பள்ளிவாசல்களுக்காக கொடுத்தோம், மதரசாக்களுக்காக கொடுத்தோம், குமர்காரியம் என்று நம்மை தேடி வந்தவர்களுக்காக, நம்மைக்கு தெரிந்தவர்களுக்காக கொடுத்தோம், எல்லோருக்காகவும் கொடுத்தோம். இந்த ரமலான் ஏன் கொடுத்தோம்? ரமலானிலே ஒன்றுக்கு அல்லாஹ் எழுபதாக கொடுக்கிறான் என்ற நன்மையை நாம் அறிந்து கொடுத்தோம். அதே இறைவன் தான் மற்ற மாதங்களில் இதே கொடைத்தன்மையை மதரசாக்களுக்காக, பள்ளிவாசல்களுக்காக, ஏழை குமர்களுக்காக, இன்ன பிற ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக, அவர்களுடைய கல்விக்காக, மருத்துவத்திற்காக என்று வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் நாம் அந்த கொடை வள்ளல் என்ற அந்த தன்மையை நாம் வெளிப்படுத்த முடியும் என்பதை இந்த ரமலான் நமக்கு சொல்லித் தருகிறது. ரமலானிலே நம்மால் வாரி வழங்க முடிகிறது என்று சொன்னால் பிற மாதங்களிலே ஏன் முடியாது? ரப்புல் ஆலமீன் நமக்கு பொருளாதாரத்தை கொடுக்கவில்லையா? விசாலமாக கொடுத்திருக்கிறார். ரமலானில் இருக்கிற அதே இறைவன் தான் மற்ற மாதங்களிலும் இருக்கிறார். ஒன்றுக்கு மற்ற நாட்களிலே மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒன்றுக்கு பத்தாக மற்ற நாட்களிலே அல்லாஹ் வழங்குகிறான். எனவே ரமலானில் நாம் வாரி வழங்கியதை நாம் தொடர வேண்டும். ரமலான் நம்மளை கொடை வள்ளலாக ஆக்கி சென்றிருக்கிறது. இந்த கொடை வள்ளல் என்கிற தன்மையை இந்த ஒரு மாதத்தோடு நாம் சுருட்டி வைத்து விடக்கூடாது. வருடத்தினுடைய மற்ற பதினோரு மாதங்களிலும் இந்த தன்மையை நாம் வெளிப்படுத்த வேண்டும்.
மூன்றாவதாக ரமலான் நமக்கு தருகிற படிப்பினை, ஐந்து நேர தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு தொழுவது சாத்தியம்தான் என்ற படிப்பினையை தருகிறது. வேலை இல்லாத மனுஷன் யாராவது இருக்கிறோமா? எல்லோருக்கும் வேலை இருக்கிறது. பிறந்த குழந்தைக்கு பதினெட்டு மணி நேரம் தூங்குற வேலை இருக்கு. அது வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு அதுதான் வேலை. பிறந்த குழந்தைகளிலே துவங்கி முதியவர்கள் வரை அத்தனை பேருக்கும் வேலை, ஏதோ ஒரு வேலையிலே இருக்கிறார்கள். அத்தனை வேலைகளிலும் ரமலானிலே வெளியில எங்க போனாலும் பள்ளிவாசல் எங்கேயாவது இருக்கிறதா, தொழுகைக்கான வாங்குலி நேரம் வந்து விட்டதே என்று பள்ளிவாசல்களை தேடினோமா இல்லையா? ரமலானில் இந்த தேடல் நம்மிடத்தில் வருகிறது என்றால் பிற மாதங்களிலே ஏன் இது சாத்தியமாகாது? ரமலானிலே ஐந்து நேர தொழுகைகளை முறையாக எப்போது வாங்கு சொல்லப்படும், எப்போது தொழுகைக்கான நேரம் வந்து வந்துவிடும் என்பதை எதிர்பார்த்து நாம் காத்திருந்தோமே. இந்த காத்திருப்பு ரமலானுக்கானது மட்டுமல்ல, வருடத்தினுடைய எல்லா தினங்களுக்கும் ஆனது, வருடத்தினுடைய பதினோரு மாதங்களுக்குமானது என்கிற மிகச்சிறந்த படிப்பினையை ரமலான் நமக்கு சொல்லித் தருகிறது. ஐந்து நேர தொழுகைகள் என்பது சாத்தியம் இல்லை என்பதை உடைத்தெறிந்து செல்ல வைக்கிறது. காரணம், நம் அத்தனை பேரும் ரமலானிலே இமாம் ஜமாத்தே விடுபட்ட போது எவ்வளவு வருத்தப்பட்டிருப்போம். இதே வருத்தம் வருடத்தினுடைய பிற நாட்களிலும் தொடர வேண்டும். நான்காவது படிப்பினை ஒற்றுமையை நமக்கு போதிக்கிறது. அல்லாஹ் சொல்கிறானே, வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய குர்ஆன் என்கிற அந்த கயிற்றை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். நோன்பு திறக்கிற நேரத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஃப்தாருக்காக அணி அணியாக தொழுகையில் நிற்பதை போன்று சப்புகளாக எதிரெதிரே அமர்ந்து பணக்காரர் ஏழை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர், பதவியில் இருப்பவர் பதவி இல்லாதவர் என்கிற பாகுபாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சமபந்தி என்கிற ரீதியிலே அனைவரும் சமமாக அமர்ந்து ஒரு நேரத்திலே ஒரே நேரத்திலே இஃப்தாரை நாம் எல்லோருமாக செய்தோமா இல்லையா? சஹருடைய நேரத்திலே அந்த குறிக்கப்பட்ட நேரத்திலே பல்வேறு இடங்களிலே இருந்து கொண்டு சஹருடைய நேரத்திலே நாம் அந்த சஹருடைய பரக்கத்தான உணவை உட்கொண்டோமா இல்லையா? இந்த சஹருடைய உணவும் இஃப்தாருக்காக நாம் ஒன்று கூடுவதும் நமக்கு சொல்ல வருகிற செய்தி, நீங்கள் சஹருக்காக இஃப்தாருக்காக ஒன்று கூடுகிறீர்கள் என்றால் பிற செய்திகளுக்காகவும் இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக ஒற்றுமைக்காகவும் உங்களால் ஒன்று கூட முடியும், ஒன்றுபட முடியும் என்கிற மிகச்சிறந்த படிப்பினையை சொல்லித் தருகிறது. நான்காவதாக ஒற்றுமையை ரமலான் நமக்கு சொல்லி செல்கிறது. ஐந்தாவதாக சமுதாயத்திலே யாரெல்லாம் இடர்பாடுகளில் சிக்கி இருக்கிறார்களோ, யாரெல்லாம் கஷ்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வலியை நமக்கு உணர வைக்கிறது. நம்ம நோன்பு வச்சிருக்கும் போதுதான் பசி என்றால் என்ன என்பது நமக்கு தெரிகிறது. சில நேரங்களில் முசாபிர் வந்து நம்ம இடத்துல கேட்பார்கள், சாப்பிடுவதற்கு ஏதாவது கொடுங்கள். இரண்டு மூன்று தினங்களாகிவிட்டது, பல நாட்களாக பட்டினியாக இருக்கிறேன், நீண்ட நாட்களாக சாப்பிடவில்லை என்று உங்கள் கேட்பார்கள். அந்த பசியினுடைய வலி நமக்கு தெரியாது. ஆனால் ரமலானிலே நோன்பு வைத்திருக்கிற போது ஏதாவது வேலையாக கடைத்தெருக்களுக்கோ இன்ன பிற அலுவல்களுக்காக நாம் சென்று வருகிற போது நாம் அந்த வலியை உணர்ந்தோமா இல்லையா? ரமலானுடைய அந்த புரட்டு, அந்த கடுமையான உஷ்ணத்தின் காரணமாக வெளியிலே அலைந்த அந்த அலைச்சல் நம்மை ஒரு புரட்டு புரட்டி போட்டதா இல்லையா? ஏழைகள் வருடத்தினுடைய பெரும்பாலான நேரங்களில் இந்த வலியைத்தான் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த ரமலானுடைய ஒரு மாத காலம் நமக்கு நோன்பு நமக்கு சொல்லித் தருகிறது. சமுதாய நலனிலே நாம் அக்கறை கொள்ள வேண்டும் என்பதை இந்த நோன்பு நமக்கு சொல்லித் தருகிறது. குறிப்பாக பலஸ்தீன மக்களுடைய நிலையை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தே காட்டுங்க, கை காட்டுங்க, கை காட்டுங்க.
அந்த காசாவினுடைய இமாம் அந்த குத்துபாவிலே சொன்னாரே, அல்லாஹும்ம இன்னி ஜூன் ஃபாத்இம்னி, இறைவா நான் பசியிலே இருக்கிறேன், எனக்கு உணவு கொடுப்பாயாக. எவ்வளவு வலி நிறைந்த வார்த்தை பாருங்கள். நாம் ஒவ்வொரு நேரத்திற்கும் விதவிதமாக சஹருக்காக, இஃப்தாருக்காக நோன்பு திறந்து அல்லாஹும்ம இன்னி ஜூன், இறைவா நான் பசியிலே இருக்கிறேன், ஃபாத்இம்னி, எனக்கு உணவு கொடுப்பாயாக. எவ்வளவு வலி நிறைந்த வார்த்தை. அவர்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நிறைந்து பார்க்க வைத்ததற்காக நாம் சென்று வருகிற போது நமக்கு இவ்வளவு பெரிய மயக்கமும் தயக்கமும் ஏற்படுகிறது என்றால், அங்கே பசியிலே பட்டினியிலே எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு நோன்பை வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் மன்றாடி கொண்டிருக்கிறார்கள் என்ற சமூகத்தினுடைய ஏழைகள், சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுடைய சூழ்நிலையை இந்த ரமலான் நோன்பு உணர்ந்து அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இயலாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற படிப்பினையை தருகிறது. இந்த அனைத்தையும் நாம் வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் செய்தால், நாம் கடைபிடித்தால் நாளை மறுமையிலே இந்த நோன்பு நமக்கு பரிந்து பேசும். இந்த மனிதர் இந்த காரியத்தை செய்தார், வருடத்தினுடைய எல்லா காலங்களிலும் செய்தார், இவருக்கு இந்த அந்தஸ்தை கொடு என்று நமக்கு நோன்பு சிபாரிசு செய்யும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரமலான் நமக்கு சொல்லி சென்ற இந்த படிப்பினைகளை புரிந்து செயல்படக்கூடிய நல்ல தௌஃபீகை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் மச்சான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சேகர்.